என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களே, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதனன் மனனே. கோவிந்தேதி சதா ஸ்நானம், கோவிந்தேதி சதா தியானம், கோவிந்தேதி சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தனம் என்று பகவத் பாதால் கூறியது போல் இன்றைய நாள் ஒரு இனிய நாளான நன்னாளான புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமை. கோ என்றால் பாபம், விந்தன் என்றால் போகக்கூடியவன், கோ என்றால் கோவர்தமலை, விந்தன் என்றால் வேடிக்கையாக தூக்கியவன், கோ என்றால் பசு, விந்தன் என்றால் பசுக்களை ரட்சித்தவன். அப்பேற்பட்ட மலையப்பனுடைய உன்னதமான நாள் புரட்டாசி மாதம். அதில் சிறந்த நாளான இந்த நாள் முதல் சனிக்கிழமை என்று அன்னகோடி உற்சவம் என்று சொல்ல சொல்லக்கூடிய திருவிழா வருடா வருடம் இங்கு சிறப்பாக அனைவருடைய ஆதரவுடன், அனைவருடைய ஒத்துழைப்புடன், அனைவருடைய பங்குடன் இது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த வருடமும் சிறப்பாக நடத்தி கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இதிலிருந்து இதை சேவிக்கும் போது பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லக்கூடிய பாபங்கள் நிவர்த்தியாகி, அன்னத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியாகி, நம்மை காத்து ரட்சிக்கக்கூடிய, காப்பாற்றக்கூடிய உன்னதமான ஒப்பற்ற பூஜை என்று சொல்லக்கொள்ளலாம், ஒப்பற்ற சிறப்பான பூஜை என்றும் சொல்லிக்கொள்ளலாம். அப்பேற்பட்ட உன்னதமான நாளில் மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும் இறைவனை நினைத்து இறைவன் புகழை பாடி இறைவனை நினைக்க வேண்டும் என்பதே மறையின் கூற்று. நம்முடைய சாபவினை தீர வேண்டும், நம்முடைய கர்மங்கள் தொலைய வேண்டும், நம்முடைய அனைத்து துயரங்களும் துன்பங்களும் தீர வேண்டும் என்பதற்காகவே லோகக்ஷேமம் பரமானந்தம் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைவருக்காக பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்து பிரார்த்திப்போர் அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வமாக நிற்கக்கூடிய மலையப்ப சுவாமியை நாம் பிரார்த்திக்கிறோம். இக பர சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.